வணக்கம் எல்லோருக்கும், வாழ்க வளமுடன். எங்களுடைய Mithraa Catering அன்பான வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் எங்களுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்களுக்கும் 2025 இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 அத்தனை பேரும் நல்ல வளமோடும் செழிப்போடும் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கணும். எங்களோட இனிமையான வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு நல்ல பைனாப்பிள் கேசரி ஸ்வீட்டு. பைனாப்பிள் கேசரி ஸ்வீட்டுன்னா கல்யாண மண்டபத்தில் நாங்கள் பண்ணுற அதே ஸ்டைலில் வீட்டில் சின்ன லெவலில் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் ரவா, அந்த ரவாவுக்கு எவ்வளோ அளவோ அதை விட 2 பங்கு சர்க்கரை, ஆயில், அதில் நம்ம போட போகிற பழங்கள் pineapple, apple, tutti frutti, cherry fruit. இந்த பக்கம் தண்ணி அளந்து வச்சு வெந்நீர் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ எப்படி பண்ணணும்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது வீட்டில் பண்ணும்போது என்ன உங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்னா, ரவா உப்புமாவோ அல்லது ரவா கேசரியோ பண்ணும்போது குழ குழன்னு ஆகிடுது, கரண்டியில் ஒட்டிக்குது. அதுக்கு என்ன ரீசன்னா, இப்போ இந்த டம்ளரில் 3/4 டம்ளர் ரவா நான் எடுத்திருக்கேன். இந்த 3/4 டம்ளர் ரவாவுக்கு அரை டம்ளர் எண்ணெயோ அல்லது நெய்யோ இல்லை ரெண்டும் கலந்தோ கண்டிப்பாக வேணும். அதே போல் இந்த 3/4 டம்ளர் ரவாவுக்கு 3 பங்கு தண்ணி, 2.25 டம்ளர் தண்ணி கொதிச்சுன்னு இருக்கு. தண்ணி வந்து ஃபுல் பாயிலிங் வாட்டர் தான் ரவாவை வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றணும். அப்போ தான் டக்குன்னு வேகம் ஒட்டாமல் வரும். ரெண்டாவது ரவாவை வந்து லைட்டாக கலர் மாறும், வாசனை வரும், நமக்கே தெரியும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் இந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றணும். தண்ணியை கொதிக்காமல் சூடு இருக்குன்னு ஊற்றினீங்கன்னா குழ குழன்னு தான் ஆகும். இதுதான் மெயின் ரீசன். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு நான் சொன்ன மாதிரி 3/4 டம்ளர் ரவாவுக்கு அரை டம்ளர் ஆயிலும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ அது சூடாகிடுது. இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு திராட்சை போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி போடலை, ஃப்ரூட்ஸ் நிறையா இருக்கிறதுனால போடலை. இப்போ ஸ்ட்ரைட்டாக ரவாவை கொட்டி அப்படியே வறுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட ரவா ஓரளவுக்கு செவந்தெடுத்து நல்ல வாசனையும் வருது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கொதிக்கிற வெந்நீரை எடுத்து விடணும். வெந்நீர் வந்து கொதிச்சுட்டே இருக்கணும், சூடாக இருக்கிற வெந்நீர் இல்லை. திருப்பி திருப்பி சொல்கிறேன், நல்லா கொதிக்கிற வெந்நீர். 1:3.
தைரியமாக இந்த மொத்த வெந்நீரையும் நீங்கள் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்த ரவாவுக்கு 3 பங்கு தண்ணியை நல்லா கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியை உங்கள் கண்ணுக்கு நேராக தான் இப்போ எடுத்து விட்ருக்கேன். இப்போ நம்ம கிளற கிளற ரவா நல்லா வெந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். கெட்டியாக ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட வெந்நீர் மொத்தம் இழுத்து ரவாவும் நல்லா வெந்து இப்போ ஒரு திக்கான ஸ்டேஜ் வந்துடுது. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிளை மட்டும் போடுறோம். பைனாப்பிளை போட்டுட்டு ஒரு களை கலந்துட்டு இப்போ இந்த ரவாவுக்கு அளந்து எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை நான் வந்து 1:2, 3/4 டம்ளர் ரவை, 1.5 டம்ளர் சர்க்கரை, கொஞ்சம் கலர் பவுடர் போட்டிருக்கேன். Colour powder option. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட சர்க்கரை நல்லா கரைஞ்சி கெட்டியாக இருந்த ரவா இப்போ கொஞ்சம் லிக்விட் ஆகிருக்கு. இப்போ இது இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகி இறுகிண்டு வரும். அதுக்கப்புறம் இறக்கி வச்சு என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் சர்க்கரை நல்லா கரைஞ்சி லிக்விடாக இருந்தது. ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் பாருங்கள் கெட்டியாகிடுது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் கேப் விட்டுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற apple, tutti frutti, cherry fruit இது எல்லாம் போட்டு நல்லா கிளறிடணும். கொதிக்கும்போது இந்த பழங்கள்லாம் போடக்கூடாது, வெறும் பைனாப்பிளை மட்டும்தான் போடணும். ஏன்னா இந்த பழங்கள் போட்டது தெரியாது, கொதிக்கும்போது போட்டிங்கன்னா எல்லா பழமும் கரைஞ்சி போயிடும். அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் கேப் விட்டு அப்புறம்தான் இதை போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைமில் ஏலக்காய் பொடி வேணும்னா போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி போடலை, ஏன்னா இந்த ஃப்ரூட்ஸ் வாசனை இருக்கணும் அப்படிங்கிறதுனால போடலை. பட் பைனாப்பிள் எசன்ஸ் ஒரு ட்ராப் விட போகிறேன், அதுவும் எப்படின்னு காமிக்கிறேன். இப்போது ஒரு 2-3 ட்ராப் பைனாப்பிள் எசன்ஸ் விட்டுட்டேன். அது இன்னும் பைனாப்பிள் வாசனையை நல்லா தூக்கி கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் நெய் மேலாக விட்டுட்டோன்னா இதை பாருங்கள், கரண்டியில் ஒட்டாமல் கடாயில் ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு பாருங்கள் கேசரி. பைனாப்பிள் புட்டிங்னு நாங்கள் சொல்லுவோம். ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டாச்சு. அவ்வளோதான், இந்த ப்ராடக்ட் ஃபினிஷ் ஆகிடுது. இந்த அளவுகள் மட்டும் நான் சொன்னதை கவனம் வச்சுக்கோங்க. எதில் ரவா எடுக்கிறீங்களோ அதில் 2 கரண்டி 2 அளவு சர்க்கரை, 3 அளவு தண்ணி, அதில் 60% ஆயில் அல்லது கீ.
இப்போது நம்ம பைனாப்பிள் கேசரி, அதாவது பழக்கேசரி, Pineapple Pudding, எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். Product ready. Once again உங்கள் எல்லாருக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விசிட்டிங் கார்டில் உள்ள என்னுடைய ஃபோன் நம்பரை குறித்து வைத்து கொள்ளவும். எங்களுடைய விலாசமும் அதிலே இருக்கிறது. மிகப்பெரிய முகூர்த்த வேலைகள், மிகப்பெரிய மண்டபத்து வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு மேல் சிறந்த முறையில் சமையல் செய்து தருகிறோம்.